ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, தலையில் பேன் ஈறு தொல்லையிலிருந்து விடுபட சில டிப்ஸ்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். கூந்தலோட அழகை கெடுப்பதில் பொடுகு மற்றும் பேன்களுக்கு பெரும் பங்கு இருக்குது. பேன் ஒரு வகையான ஒட்டுண்ணி ஆகும். இது நம்மளுடைய ரத்தத்தை உறிஞ்சி உணவாக உட்கொள்ளும். இந்த பேன்கள் மிக வேகமாக இனப்பெருக்கம் செய்து நம்ம தலையை கெடுத்துடும். நம்ம தலையிலேயே முட்டையிட்டு அதனால் அரிப்பும் கூந்தலோட அழகும் பாதிக்கும். பேன்களை அழிக்க சில இயற்கை முறைகளை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேப்பிலை, வேப்ப எண்ணெய் கூட தேங்காய் எண்ணெயை கலந்து தலைக்கு தடவி வரணும். 1 மணி நேரம் இதை ஊற வைத்ததுக்கு அப்புறமா தலை குளிக்கணும். தொடர்ந்து 3 வாரங்களுக்கு இப்படி செஞ்சிங்க அப்படின்னா ஈறு, பொடுகு மற்றும் பேன் தொல்லையும் குறையும். பேன் தொல்லையிலிருந்து விடுபட நீங்கள் வேப்பிலையை அப்படியே அரைத்து தலை முழுவதும் தடவிட்டு சிறிது நேரம் கழித்து அலசலாம். இதனால் பேன் விரைவில் ஒழிந்துவிடும். இதை 2 வாரங்களுக்கு ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம். தூங்கும்போது உங்கள் தலையணை மீது வேப்பிலை அல்லது துளசி இலைகளை பரப்பிட்டு அது மேலே உங்கள் தலை வைத்து தூங்குனீங்க அப்படின்னா பேன் தொல்லை ஒழியும். வெந்தயம், 2 தேக்கரண்டி வெந்தயத்தை ஊற வைத்து அரை கப் தேங்காய் பால் சேர்த்து நன்கு மையாக அரைத்து அது கூட 3 தேக்கரண்டி எலுமிச்சை சாறு கலந்து தலைக்கு தேய்த்து 1 மணி நேரம் ஊற வைத்து பின்பு குளித்தீங்க அப்படின்னா விரைவில் பேன் மற்றும் பொடுகு தொல்லை நீங்கும். குப்பை மேனி, சீத்தா பழத்தின் கொட்டைகளை 2 நாட்கள் நன்கு சூரிய வெளிச்சத்தில் காய வச்சுக்கோங்க. அதை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை தேங்காய் எண்ணெய் கூட கலந்து இரவில் தூங்கும் போது தடவிக்கிட்டு வெது வெதுப்பான நீரில் நீங்கள் குளித்து வந்தீங்க அப்படின்னா பேன்கள் தொல்லை ஒழியும். குப்பை மேனி கீரையானது பேன் தொல்லையை போக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குது. குப்பை மேனி இலையோட சாற்றை எடுத்து தலையில் அரை மணி நேரம் ஊற வைத்து பின்பு குளித்து வந்தீங்க அப்படின்னா பொடுகு தொல்லை நீங்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.